வணக்கம் குழந்தைங்களா. மதியத்தை இன்னைக்கு கதை சொல்லட்டுமா? கேட்க தயாரா இருக்கீங்களா? முன்னாடி ஒரு காலத்துல ஒரு காட்டுக்குள்ள ஒரு மான், ஒரு முயல், ஒரு எலி, ஒரு குரங்கு, இந்த நாலும் நல்ல நண்பர்களா இருந்துச்சு. எந்த நாலு பேர் சொல்லுங்க பாப்போம்? ஒரு மான், முயல், குரங்கு, எலி. கரெக்ட். இந்த நாலு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. எல்லா விஷயத்துலயும் நாலு பேருக்கும் நல்லா ஒத்து போகும். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் அடிக்கடி சண்டை வரும். அது என்ன விஷயம் தெரியுமா? நாலு பேர்ல யாரு ரொம்ப அழகானவங்க அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ள சண்டை வர்ற ஒரே விஷயம். எலி சொன்னிச்சான், எனக்கு பார் எவ்வளோ கூர்மையான பல்லு, எடுப்பான பல்லு, கை கால்லாம் பார் எவ்வளோ குட்டி குட்டியா அழகா இருக்கிறேன், என்னோட மொத்த உருவமே இத்தினூண்டு தான் இருக்கு, நீங்க யாராவது இப்படி இருக்கிறீங்களா? உங்க நாலு பேர்ல நான் தான் அழகு அப்படின்னுச்சான். மான் சொன்னிச்சான், என்னோட காலை பார், நாலு கால் எவ்வளோ நீளமா இருக்கு, ரெண்டு கொம்பு பார் எவ்வளோ நீளமா வளைஞ்சு அழகா இருக்கு, இந்த மாதிரி யாருக்காவது இருக்கா? உங்க நாலு பேர்ல நான் தான் அழகு அப்படின்னுச்சான். குரங்கு சொன்னிச்சான், ஏய் என்னோட வாலை பார்த்த பிறகுமா நீங்கெல்லாம் அழகுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க? என் வாலு தான், என்னோட வாலை வச்சு நான் தான் அழகு. இன்னும் சொல்ல போனா மனுஷங்களுக்கெல்லாம் முன்னாடி பிறவி நான் தான், என்னை வச்சுதான் மனுஷங்களே வந்திருக்கிறாங்க, அதனால நான் தான் அழகு, சந்தேகமே இல்லாம அப்படின்னுச்சான். கடைசியா மிச்சம் இருக்கிறது யாரு? கரெக்ட், முயல். முயல் சொன்னிச்சான், என்னோட காதுங்களை பாருங்கப்பா, எவ்வளோ ஷார்ப்பா இருக்குது, நீளமா இருக்குது, நான் எவ்வளோ தாவி தாவி ஓடுனா எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா பாக்குறதுக்கு. என்னை விடவா நீங்க எல்லாம் இந்த கூட இந்த கூட்டத்துல அழகா இருக்கிறீங்க, நான் தான் இந்த கூட்டத்திலேயே அழகு அப்படின்னுச்சான். நாலு பேருக்கும் அடிக்கடி இந்த விஷயத்துல சண்டை வரும். ஒரு நாள் இந்த நாலு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இந்த சண்டைய தூரத்துல ஒரு மரத்து மேல இருந்து ஒரு காக்கா பாத்துக்கிட்டே இருந்துச்சு. யார் பாத்துக்கிட்டு இருந்தா? காக்கா. காக்கா பாத்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்த காக்காவால முடியல. என்ன இவங்க திரும்ப திரும்ப இந்த விஷயத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க, போய் நம்ம என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி பறந்து வந்து நாலு பேருக்கு முன்னாடி நின்னுச்சு. முதல்ல நாலு பேர் சண்டையை நிறுத்துங்க, என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை, நாலு பேர்ல யார் அழகுங்கிறது தானே அப்படின்னு கேட்டுச்சு. ஆமா அப்படின்னு நாலு பேரும் சொன்னாங்க. சண்டை போடுறதை நிறுத்துங்க, உங்க பிரச்சனைய நான் தீர்த்து வைக்கிறேன், நாளைக்கு நான் சொல்ற இடத்துக்கு எல்லாரும் வந்துருங்க, உங்க நாலு பேருக்கும் நான் அழகி போட்டி நடத்துறேன், போட்டியில யாரு ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் அழகு, ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். நாலு பேரும் ஓகே டன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அவங்கவுங்க வீட்டுக்கு நாலு பேரும் திரும்பி போயிட்டாங்க. காக்காவும் பறந்து அதோட கூட்டுக்கு போயிடுச்சு. மறுநாள் சாயந்தரம் காக்கா சொன்ன நேரத்துக்கு காக்கா சொன்ன இடத்துக்கு வர்றதுக்கு நாலு பேரும் தயாரா ஆனாங்க. தங்களை நல்லா அழகுபடுத்திக்கிட்டாங்க. எலி அந்த பாதை வழியா போய்கிட்டே இருந்துச்சாம். அப்போ பாதையில குறுக்க ஒரு மைனா வந்துச்சாம். மைனா பாவம் கண்ணீரோட நின்னுச்சாம். மைனா கால்ல இருந்து காயம் பட்டு ரத்தமா வடிஞ்சிட்டு இருந்துச்சாம். இந்த எலி என்ன பண்ணிக்கல, மைனாவை கண்டுக்கவே இல்லை. காணாத மாதிரி நைஸா வேற பக்கமா போக பார்த்துச்சான். மைனா கூப்பிட்டு, எலியாரே எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க, எனக்கு காலில் அடிபட்டுருச்சு, ரத்தம் வருது, எனக்கு கொஞ்சம் கட்டு போட்டு விடுங்க, எனக்கு ரொம்ப நேரமா ரத்தம் போயிட்டே இருந்ததுனால நான் அழுதுட்டே இருந்ததுனால தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு, தண்ணி தவிக்குது, விட்டா நான் மயங்கி விழுந்து செத்து போயிடுவேன் போல இருக்கு, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுச்சான். எலி என்ன சொல்லிடுச்சான், இல்லப்பா எனக்கு வேற வேலை இருக்கு, நான் ரொம்ப முக்கியமான ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், என்னால இப்போ உங்ககிட்ட உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது, நான் திரும்பி வரும்போது உனக்கு நிச்சயமா உதவி பண்றேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். பின்னாடியே அதே பாதையில மான் போச்சு. மான் கிட்டயும் மைனா இதையே சொன்னிச்சு. மானும் இல்ல, நான் வேற ஒரு முக்கியமான அழகி போட்டிக்கு போய்கிட்டு இருக்கேன், அபசகுன மாதிரி உன்னோட காயத்தெல்லாம் பார்த்து உன்னோட ரத்தத்தெல்லாம் தொட்டு தொடச்சிட்டுலாம் போக எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். பின்னாடியே குரங்கு வந்துச்சான். குரங்கு இதை பார்த்த மாத்திரத்துல, ஐயோ ஐயோ தயவுசெய்து வழியை விட்டு தள்ளி நில்லு, நான் போற காரியம் எப்படி விளங்கும், உன்னை பார்த்துட்டு போனா தள்ளு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். கடைசியா யாரு வரா, நம்ம முயலார் வராரு. முயல் வந்து பார்த்துச்சான், மைனாவை பார்த்துச்சான். மைனாவை பார்க்கறதுக்கே முயலுக்கு பாவமா போயிடுச்சான். மைனாக்கிட்ட எந்த கதையும் கேட்கலையாம். என்ன மைனா காயம் பட்டுருச்சா, கொஞ்சம் இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஒரு தேக்கலையை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற நீர்நிலையிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து மைனாக்கு குடிக்க கொடுத்துச்சான். மைனா குடிச்சிட்டு இருக்கும்போதே அதுக்கு வலி தெரியாம பக்கத்துல இருந்த பச்சளை மூலிகையை பறிச்சு அந்த காயத்து மேல பிழிஞ்சு சார விட்டுச்சான். சுளீர்னு வலிச்சுதான், டிஞ்சர் போட்டா வலிக்குமே காயத்துல, அத மாதிரி மைனாவோன்னு கத்துச்சான். கத்தாத மைனா, நான் உனக்கு மருந்து போட்டிருக்கேன், குடிக்க தண்ணி கொடுத்துருக்கேன், சரியா போயிடும், கொஞ்ச நேரம் ஓய்வெடு, நான் ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன், திரும்பி வரும்போது உன்னை பாக்குறேன், அப்பவும் காயம் அதிகமா இருந்துச்சுன்னா நான் உனக்கு வேற மருந்து எடுத்துட்டு வந்து போடுறேன், கவலைப்படாம ஓய்வெடு, அழாத அப்படின்னு சொல்லிட்டு முயல் போயிடுச்சான்.
முயலுக்கு முன்னாடியே அங்க போன மற்ற மூன்று நண்பர்களும் என்ன சொன்னாங்க காக்கா கிட்ட? அவன் இப்ப வர்ற மாதிரி தெரியல, நேரம் ஆயிக்கிட்டு இருக்கு, போட்டிக்கு வரலைன்னா நேரத்துக்கு அவனை போட்டியிலிருந்து விலக்கிடுங்க, எங்க மூணு பேர்ல மட்டும் யாரு சிறந்த அழகின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். காக்காவும் என்ன பண்ணிச்சான், அதெல்லாம் முடியாது, முயல் வரட்டும், ஏன் தாமதம்னு முதல்ல கேட்போம், அதுக்கு பிறகு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சான். முயல் வந்துதான் தாமதமா. காக்கா உடனே என்ன பண்ணிச்சான், வாங்க முயலாரே, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம், அழகி போட்டியில கலந்துக்காமலேயே நீங்க தான் சிறந்த அழகியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சட்டுன்னு சொன்னிச்சான். மத்த மூணு பேருக்கும் ஒண்ணுமே புரியலையாம். என்னது, அது எப்படி தாமதமா வந்தா அழகி போட்டியில ஜெயிச்சிடலாமா, இது நீங்க எங்க கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு எலி துடுக்குன்னு கேட்டுச்சான். அதுக்கு காக்கா சொன்னிச்சான், தாமதமா வந்தா ஜெயிக்க முடியாது எலியாரே, நீங்க வர்ற வழியில ஒரு மைனா உங்க கிட்டக்க உதவி கேட்டு அழுதுச்சா அப்படின்னு கேட்டுச்சான். ஆமா அழுதுச்சு, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னுச்சான் குரங்கு. அந்த மைனாவுக்கு நீங்க யாராவது உதவி பண்ணீங்களா? இல்லையே அப்படின்னு மானு வெக்கப்பட்டு தலையை கீழே குனிஞ்சுக்கிச்சான். நீங்க யாருமே அந்த மைனாவுடைய கஷ்டத்தை தீக்கல, ஆனா நம்ம முயல் தான் அதுக்கு தண்ணி கொடுத்து அது தாகத்தை தீர்த்து அதோட காயத்துக்கு மருந்து போட்டு அதுக்கு ஆறுதலா நாலு வார்த்தை பேசி ஓய்வெடுக்க சொல்லிட்டு வந்திருக்கு, சரிதான முயலாரே அப்படின்னு கேட்டுச்சான் காக்கா. ஆமா அப்படின்னு முயல் தலையாட்டுச்சான். உடனே காக்கா என்ன சொன்னிச்சான், அதனாலதான் சொல்றேன் முயலாரே, நீங்க தான் உண்மையான அழகு. அழகுங்கிறது தோற்றத்துல இல்ல, அவங்க அவங்க மனசுலயும் அவங்க அவங்க குணத்திலயும் இருக்கு அப்படின்னு தீர்ப்பு சொன்னிச்சான். கதை நல்லா இருந்ததா? இன்னொரு கதையில சந்திப்போம்.